Thalapathy Vijay நடித்து வரும் Jananayagan என்ற படத்தின் படப்பிடிப்பு கடந்த சில மாதங்களாக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது என்பது தெரிந்தது. இந்த படத்தின் படப்பிடிப்பு இன்னும் ஓரிரு மாதங்களில் முழுமையாக முடிவடைந்து விடும் என்றும், குறிப்பாக விஜயின் காட்சிகள் இன்னும் சில நாட்களில் முடிந்துவிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. சமீபத்தில் கொடைக்கானலில் அவருடைய காட்சிகள் படமாக்கப்பட்டது. அதன் வீடியோக்கள் இணையத்தில் வைரலானது. இந்த படம் விஜயின் கடைசி படம் என்பதால் இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. கடைசி படத்தில் அரசியல் சம்பந்தமான காட்சிகளும் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது கசிந்த தகவலின்படி Jananayagan திரைப்படத்தில் விஜயின் கேரக்டர் பெயர் தளபதி வெற்றி கொண்டான் என்று கூறப்படுகிறது. அதாவது இதை சுருக்கினால் TVK என்று வரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், தனது கட்சியின் பெயரையே தனது கேரக்டரின் பெயராக அவர் வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்த காட்சிகளும் இந்த படத்தில் இடம்பெறும் என்றும், அரசியலில் குதிக்கும் விஜய்க்கு இந்த படம் ஒரு நல்ல ப்ரமோஷனாக இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதுவரை Jananayagan படத்திலிருந்து போஸ்டர்கள் மட்டுமே வெளியாகியுள்ள நிலையில் விரைவில் அப்படத்தின் டீசர் படக்குழு ரிலீஸ் செய்ய உள்ளதாம். அநேகமாக விஜயின் பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி Jananayagan படத்தின் டீசர் வெளியிடப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. ரசிகர்களுக்கு விஜயின் பிறந்தநாள் ட்ரீட்டாக இந்த டீசர் அமையும். மொத்தத்தில் தளபதி விஜயின் கடைசி படம் என ஒரு விறுவிறுப்பான அரசியல் கதையம்சம் கொண்டது என்பதால் ரசிகர்கள் இந்த படத்தை மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்திருக்கும் இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் வில்லனாக பாபி தியோல் நடித்து வருகிறார்.